விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல், ரைட்ஸ் டு எஜுகேஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருக்கிறது, கல்வி உரிமை சட்டம். அந்த சட்டம் எதற்காக அப்படின்னாக்க, மிகப்பெரிய தனியார் பள்ளிகளில் கூட ஒரு ஏழை கற்பனை செய்து பார்க்க முடியாத ஒரு பள்ளி இருக்குதுனாக்க அந்த பள்ளியில் கூட ஏழை எளிய மாணவர்கள் படித்து பயன்பெறக்கூடிய வகையில் இருபத்தி ஐந்து சதவீதம் அவர்களுக்கு இடஒதுக்கீடு மாதிரி கொடுத்து அதுல பயிலக்கூடிய மாணவர்களுக்கான முழு கட்டணத்தையும் அரசே செலுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தவரை அந்த நடைமுறை செயல்ல இருந்தது. என்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுல ஆட்சி கட்டில அரியணையில என்னைக்கு பங்கெடுத்தாங்களோ அன்னைக்கே தமிழ்நாடு குட்டி சோறு ஆயிடுச்சு. இந்த இருபத்தி ஐந்து சதவீதம் இருக்குல்ல இடஒதுக்கீட்டுல கீழே தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய அந்த ஏழை எளிய மாணவர்களுக்கு செலுத்தக்கூடிய கட்டணம் இருக்குல்ல, அதை இந்த இரண்டு ஆண்டுகளாக கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறை செலுத்தல. இதைதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணிருக்கிறாருனாக்க, நேற்று ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. உடனடியாக இந்த கட்டணத்தை செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்டன அறிக்கையினுடைய விவரங்களை பற்றி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படி இல்லைன்னா சற்று காலதாமதம் ஆகலாம். சரி, எடப்பாடி பழனிசாமியினுடைய அறிக்கையை நாம தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு வரோம். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இரண்டு அறிக்கைகளை வந்து நாம பார்த்தோம். இது வந்து மூணாவது அறிக்கை. இதுக்கு முன்னாடி நாம இரண்டு அறிக்கை பார்த்தோம் இல்லைங்களா? அந்த இரண்டு அறிக்கையிலுமே நான் என்ன பண்ணனாக்க முன்னாடியே படிச்சுட்டேன். அந்த அறிக்கையை நான் முன்னாடியே படிச்சுட்டேன். படிச்சுட்டு அப்புறமா தான் நான் வீடியோவுக்கு போறதுக்காக உட்கார்ந்தேன். ஆனா இந்த அறிக்கையை நான் படிக்கல. ஏன்னாக்க நிறைய விஷயங்கள், புதிய புதிய விஷயங்கள் எடப்பாடி பழனிசாமியினோட அறிக்கையில வெளியில வருது. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப வந்து ஒரு ஃபுல் ஃபார்ம்ல இருக்கிறாரு. செம்ம அடி அடி இருக்கிறாரு. அந்த ரெஸ்ட் அப்புறமா பாத்துக்கலாம், அந்த வேலைலாம் கிடையாது. இப்பெல்லாம் உடனுக்குடன் சூட்டுக்கு சூடு செருப்படியே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளும் திமுக அரசுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியினுடைய அறிக்கை என்பது வந்து மிக நுட்பமானதாக இருக்கிறது. அதனாலதான் இதை வந்து நான் படிக்கல, இப்பதான் முத முறையா படிக்கிறேன். நான் அப்படியே டவுன்லோட் பண்ணிட்டேன், ஆனா படிக்கல. சரி, நம்ம நேரடியாக படிச்சு சொல்லும் போதுதான் நமக்கும் சில விஷயங்கள் எனக்கு தெரியாத இருக்குல்ல, அதுவும் எனக்கு சர்ப்ரைஸா இருக்கலாம். அதனாலதான் சரி, என்ன ஒரு எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டிருக்கிறாருனாக்க, கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளில் சேர்க்கப்படும் இருபத்தி ஐந்து சதவீத ஏழை எளிய மாணவ மாணவியரின் கல்வி கட்டணத்தை தமிழ்நாடு அரசே செலுத்தும். அம்மாவின் நல்லாசியோடு நடைபெற்ற கழக ஆட்சியில் இத்தொகை முழுமையாக முறையாக செலுத்தப்பட்டு வந்தது. எப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த வரைக்கும் அந்த தனியார் பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு அந்த இருபத்தி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடுல பயிலக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கான அந்த கல்வி செலவு கட்டணம் இருக்குல்ல, அதை தமிழ்நாடு அரசே அதிமுக ஆட்சியில் இருந்த வரைக்கும் முழுமையாக செலுத்தியிருக்கிறது. ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஸ்டாலின் மாடல் திமுக அரசு இந்த தொகையை செலுத்தாமல் அலட்சியம் காட்டி வருவதாக கல்வியாளர்களும் பெற்றோர்களும் புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை இதுவரை ஏன் துவங்கவில்லை? இது குறித்து பதிலளிக்க ஸ்டாலின் மாடல் திமுக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அந்த கல்வி கட்டணத்தை இதுவரைக்கும் செலுத்தலன்னு சொல்லிட்டு கல்வியாளர்களும் பெற்றோர்களும் குமுறி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கையை ஏன் இன்னும் ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் ஸ்டாலின் மாடல் அரசுல பார்த்து கேள்வி கேக்குது, ஏன் ஏன் இன்னும் ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாத்தீங்கன்னாக்க முதலமைச்சர் திரு ஸ்டாலினின் மகனான விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதியும் அவரின் ரசிகர் மன்ற தலைவரான பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் பொய்யாமொழியும் சுய புராணங்களை பாடுவதில் தீவிரமாக உள்ளனர். இவ்வளவு நாள் நாம தான் அன்பில் மகேஷ உதயநிதி ரசிகர் மன்ற நிர்வாகி அப்படின்னு நாம பேசிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. உண்மை நிலைதான். ஏன்னா உதயநிதியுடைய புகழ் பாடுவதிலும் மு க ஸ்டாலினுடைய புகழ் பாடுவதிலும் தான் அன்பில் மகேஷ் அவர்கள் பிஸியா இருக்கிறாரே தவிர உண்மையாகவே பள்ளி கல்வித்துறை இங்க சீர்கெட்டு கிடக்கிறது. உடனே இவங்க சொல்லுவாங்க, இப்ப வந்த ரிசல்ட்ல தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையில வந்து ஏழு சதவீதம் அதிக அளவுல நாங்க வந்து தேர்ச்சி பெற்றிருக்கோம் கடந்த ஆண்டை விட அப்படின்னு வந்து பெருமையா நீங்க சொல்லிக்கலாம். ஆனால் ஒழுக்க விதிகள் எங்க அரசு பள்ளிகள்ல? அரசு பள்ளிகளை பார்த்து இன்றைக்கு மற்ற பெற்றோர்கள் வந்து அச்சப்படக்கூடிய சூழல் ஏற்படுது. மாணவர்கள் அங்க ஒழுங்கா இல்ல, அவர்களை ஒழுக்கமாக கண்டிப்போடு அங்க நடத்தவில்லைன்னு சொல்லிட்டு பல புகார்கள் என்பது பல சாதிய மோதல் பிரச்சனைகள் அரசு பள்ளிகளை நடக்குது. அப்ப இங்க ஒழுங்கினம் இருக்கிறது, தேர்ச்சி இருக்கிறது, அது நம்மளுடைய தமிழ் பிள்ளைகளுடைய திறமை. ஆனால் அங்க கல்வி ஒழுக்க உரிமை எங்க போச்சு? அதை தான் நாம கேட்கிறோம். அது எங்க போச்சு அப்படின்னு நாம கேட்கிறோம். அதே தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கேட்கிறாரு. இவர் முழுக்க முழுக்க உதயநிதியுடைய ரசிகர் மன்ற தலைவராக மாறிவிட்டார், இவர் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் என் ஆட்சியில் விளையாட்டு அமைச்சர் யார் என்று எல்லோருக்கும் தெரியும் என்று திரு ஸ்டாலின் மாறுதட்டல் வேறு. இருபத்தி நான்கு மணி நேரமும் முழு கவனமும் ரீல்ஸுக்கு போஸ்ட் கொடுப்பது உள்ளிட்ட விளம்பர வேலைகளில் மட்டுமே இருக்கும் இவர்கள் செயலில் என்னவாக இருக்கிறார்கள்? உண்மைதானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றது உண்மைதானே? முழுக்க முழுக்க அப்பனும் புள்ளையும் ரீல்ஸ் எடுக்கிறதுலயும் வீடியோ போடுறதுலயும் ரொம்ப பிஸியா இருக்கிறாங்க. இங்க ஆட்சியில கவனம் செலுத்தல. இப்ப கூட பாருங்க, இங்கெல்லாம் நாமெல்லாம் குமுறிட்டு கிடக்குறோம். இவருக்கு குழு குழு ஊட்டியில உல்லாச பயணம் கேட்குது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு. இப்பெல்லாம் அடிக்கடி கிளம்பி மு க ஸ்டாலின் வந்து ஊட்டிக்கு போயிடுறாரு சுற்றுலாவுக்கு குடும்பத்தோட. இப்படிப்பட்ட நபர்களை தான் நீங்க முதலமைச்சர்களாக தேர்ந்தெடுத்து வச்சிருக்கீங்க. அடுத்து பாருங்க, பள்ளி மாணவர்களை தேசிய விளையாட்டு போட்டிகளுக்கு அனுப்ப தவறியதற்கு காரணமாக இருந்தவர்கள் தானே இவர்கள், நல் அமைச்சர்கள். இந்த லட்சணத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் போது விளையாட்டுத்துறை அமைச்சர் மக்களுக்கு தெரியாது என்கிறார். உங்களுக்கு நினைவு இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு தெரியும். ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பு தேசிய அளவிலான பள்ளிகளுக்கு இடையான விளையாட்டு போட்டிக்கு நம்ம தமிழ்நாட்டிலிருந்து இருந்து பள்ளி மாணவர்களை அனுப்ப இவங்க மறந்துட்டாங்க. இந்த திமுக மாடல் அரசு மறந்துருச்சு. நம்ம சின்னதத்தி அவர்கள் சுத்தமா மறந்துட்டாரு. ஏன்னா இவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக அந்த பொறுப்பு சரியா பார்த்தாதானே. இவர் படம் ப்ரொடியூஸ் பண்றதுலயும் பணத்தை எப்படி பதுக்கலான்றதையும் எங்க முதலீடு பண்ணலான்றதுலயும் அவர் பிஸியா இருக்கிறார். அந்த லட்சணத்துல விளையாட்டுத்துறையை நடத்தியவர் தான் உதயநிதி ஸ்டாலின். ஆனா இவர் அதிமுகவினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சரை பார்த்து கிண்டல் அடிக்கிறாரா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா எஸ்டிஏடி அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி ஆஃப் தமிழ்நாடுன்னு நினைக்கிறேன்.
தெரியல, நீங்க கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணீங்க, ஏன்னா நான் வந்து முன்னாடியே படிக்கல, இப்பதான் படிக்கிறேன். எஸ்டிஏடியை உருவாக்கி, அதுவா தான் இருக்கும், Sports Development Authority of Tamil Nadu அதுவா தான் இருக்கும், உருவாக்கி விளையாட்டுக்கான சிஎம் டிராபி தொடங்கி அதற்கான பயிற்சி தொகையாக ஒரு லட்சம் ரூபாய் வழங்கி வெற்றி பெறும் ஒவ்வொரு வீரருக்கும் தலா ஒரு லட்சம் ரூபாய் வழங்கி ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் உருவாக்கி அதற்கான ஊக்கப்படியை எழுபத்தி ஐந்து ரூபாயிலிருந்து இருநூத்தி ஐம்பது ரூபாயாக உயர்த்தியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. இந்த எஸ்டிஏடியை வந்து அதிமுக தான் உருவானது உருவாக்குனதுன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு. ஆனா இது எனக்கு தெரியல. ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, விளையாட்டுக்கான சிஎம் டிராபியை தொடங்கி வச்சது புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருந்தபோது இந்த விளையாட்டு துறையில நம்மளுடைய தமிழக மாணவர்களை ஊக்குவிக்கணும், அவர்களை மேலும் மேலும் வளர்த்து எடுக்கணும், சர்வதேச அளவுல தமிழ்நாடு மாணவர்கள் தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து ஜொலிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சிஎம் டிராபியை வந்து உருவாக்குனாங்க. முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டின்னு உங்களுக்கு தெரியும், வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். இப்ப இந்த அறிவிக்கும் போது, இந்த திட்டத்தை அறிவிக்கும் போது நானும் கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருந்தேன், நானும் அந்த போட்டியில வந்து பங்கேற்று இருக்கிறேன் அப்படின்னும் போது எனக்கு உண்மையாவே இந்த விஷயம் எனக்கு தெரியும். சிஎம் டிராபியை உருவாக்குனது புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள் தான் இதை உருவாக்குனாங்க சிஎம் டிராபியை. இதன் மூலமாக வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய், முதல் பரிசு வந்து ஒரு லட்சம், ரெண்டாவது பரிசு வந்து எழுபத்தஞ்சோ ஐம்பதோ எவ்வளவுதான் நினைக்கிறேன். ஆனா முதல் பரிசு ஒரு லட்சம்ன்றது எனக்கு நல்லா தெரியும். இதுல விளையாடிய ஏழை எளிய சுனாமியினால் தன்னுடைய பெற்றோரை இழந்த மாணவிகள் கடலூர்ல நான் சென்ட் ஜோசப்ல படிக்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்பால் டீம் வந்து இந்த முதலமைச்சர் கோப்பையை ஜெயிச்சு மாநில அளவுல ஜெயிச்சாங்க எங்க கல்லூரி. அதை வந்து நாங்க சந்தோஷமா கொண்டாடணும். அது உண்மையாகவே இது வந்து மிகச்சிறந்த திட்டமாக இருந்தது. அதை இன்றைய வரைக்கும் இந்த திமுக அரசு அதை நடத்திக்கிட்டு இருக்கு. இப்ப கூட ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பு முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டு போட்டிகளாக நடந்தது தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டியில. அதுக்கு கூட நாங்க போய் பார்த்திருந்தோம். உண்மையாகவே இதை உருவாக்குனது புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் தான். அடுத்து பாருங்க, மேலும் ஒலிம்பிக்கில் பதக்கம் வெல்வோருக்கு இரண்டு கோடி ரூபாய் வரையிலும், ஆசிய போட்டிகளில் வெல்வோருக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வரையிலும், அது மட்டும் இல்லாம ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல்லையும் உருவாக்கி இருக்காங்க. அந்த விளையாட்டு வீரர்கள்லாம் அந்த ஹாஸ்டல்லே தங்கி சாப்பிட்டு அங்கேயே படிச்சு அந்த விளையாட்டு போட்டிகளை அவங்க வந்து திறமையாக கத்துக்கலாம். அதற்கான ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலையும் உருவாக்குனது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இவ்வளவு செஞ்சிருக்கு இந்த விளையாட்டு துறைக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா, அனைத்திலும் முத்தாய்ப்பாக விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகளில் மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு அளித்தது எனது தலைமையிலான கழக ஆட்சியில். ஓ, என்னங்க என்ன சூப்பருங்க, இது செம்ம இல்ல? அனைத்திலும் முத்தாய்ப்பாக விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகளில் மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு அளித்தது எனது தலைமையிலான கழக ஆட்சியில். பாருங்களேன், எடப்பாடி பழனிசாமி நாங்க என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னாக்க, நீட் தேர்வுல தான் ஏழை எளிய மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறாரு, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்திருக்காரு அப்படின்னு நாம வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது இந்த விஷயம் தெரியவே இல்லை பாருங்களேன். விளையாட்டு துறையிலையும் அதுல நன்றா சிறப்பாக விளையாடுபவர்களுக்கு அவர்களுக்கு அரசு வேலையில மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருக்காருங்க. ஏங்க எவ்வளவு பெரிய விஷயம் இது. ஏன்னா இவ்வளவு திட்டங்கள் நான் சொன்னேன்ல, அதையெல்லாம் விட இந்த மூன்று சதவீதம் அரசு வேலையில இடஒதுக்கீடு என்பது வந்து மிக முத்தான திட்டம் ஒன்று. இதை ஏன் அதிமுக வந்து ரொம்ப பெருசா டெவலப் பண்ணி வெளியில அப்படியே பெருசா விளம்பரம் பண்ணிக்கலன்னு எனக்கு தெரியல. இதே திமுகவா இருந்தா என்ன தெரியுமா பண்ணிருப்பானுங்க, பக்கம் பக்கமா போஸ்டர் அடிச்சு தமிழ்நாடு ஃபுல்லா ஊட்டிருப்பாங்க. ஆனா அதிமுக சத்தமே இல்லாம பண்ணிருக்கு பாருங்களேன். மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு அரசு வேலையில விளையாட்டு வீரர்களுக்கு உண்மையாவே சூப்பருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அமைச்சர் பெயர் முக்கியம் அல்ல திரு ஸ்டாலின் அவர்களே, செயல்தான் முக்கியம். சம்மடி, இதுதான் செருப்படின்றது. அமைச்சர் பெயர் முக்கியம் இல்ல, என் புள்ள விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்குன்றது தமிழ்நாடு ஃபுல்லா தெரியும் அப்படின்னு மார்தட்டிக்கிறது பேரு பெருமை கிடையாது. அந்த செயல் தான் முக்கியம். செம்ம செருப்படி இது. அந்த செயல் வீரர்கள் தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்கள். சூப்பர்ல, செம்ம ஸ்டேட்மெண்ட் இது, உண்மையாவே சூப்பர், செம்ம ஸ்டேட்மெண்ட் இது. மக்களுக்கு நன்றாக தெரியும், விளம்பரம் எல்லாம் நாங்க பண்ண மாட்டோம், மக்களுக்கு தெரியும் நாங்க என்ன செஞ்சோம்னு. இருந்தாலும் விளம்பரம் பண்ணா நல்லா இருக்கும். சரி, அடுத்து பாத்தீங்கன்னாக்க தமிழ்நாட்டின் திறமையான விளையாட்டு வீரர்களுக்கு பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாடு செல்ல வைத்தது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. சூப்பருங்க. பாஸ்போர்ட் நம்ம தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்கள் வெளிநாடுல எங்கேயாவது போய் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்து முதற்கொண்டு அனைத்து வேலைகளையுமே இந்த அதிமுக ஆட்சியில நடந்திருக்கிறது. இன்னொன்னு சொல்லியிருக்காரு பாருங்களேன், பாஸ்போர்ட்டே இல்லாமல் நாச்சியப்பன் பாத்திரக்கடை கோப்பையோடு வந்த நபருடன் போட்டோ ஷூட் எடுத்தவர்கள் தானே நீங்களும் உங்கள் விளையாட்டு அமைச்சரும். யாரு தெரியுதா? மாற்றுத்திறனாளி ஒருவர் என்ன பண்ணாருனாக்க, பாகிஸ்தான் கூட நாங்க ஜெயிச்சோம், ஆசிய கோப்பையை வென்றிருக்கிறோம், மாற்றுத்திறனாளிகளுக்கான உலக கோப்பையை வென்றிருக்கிறோம்னு சொல்லிட்டு கலர் கலரா கோப்பையை எடுத்துட்டு போயிட்டு மு க ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலினையும் ரெண்டு பேருக்கும் பட்ட நாம அடிச்சார்ல, அதை தான் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. நாச்சியப்பன் பாத்திரக்கடை கோப்பையோடு வந்த நபருடன் போட்டோ ஷூட் எடுத்தவர்கள் தானே நீங்கள். மக்கள் நல திட்டங்களுக்கு பணம் இல்லை என்று சொல்லிவிட்டு உங்கள் மகன் ஆசைப்பட்ட ஒரே காரணத்திற்காக மக்கள் வரி பணத்தில் கரியாக்கி தண்ட செலவு செய்து கார் ரேஸ் நடத்தியதான் உங்கள் ஆட்சியின் சாதனை. முதலீடு வாங்க வருகிறேன் என்ற உல்லாச பயணத்தில் டென்னிஸ் வீரர் ஜோவிகோச்சை சந்தித்து ஆக ஆகாயத்தில் அதிசயம் என்று ட்வீட் போட்டதையெல்லாம் சாதனை லிஸ்டில் சேர்ப்பீர்கள் என்றால் மக்கள் சிரிப்பார்கள். செம்ம நக்கலு இருந்தாலும் ஆனா செம்ம போல இந்த மாதிரிலாம் புழக்க முடியாது. உண்மையாவே எடப்பாடி பழனிசாமியிடம் நான் எதிர்பார்க்கல, செம்ம ஃபார்ம்ல இருக்காரு, அடிச்சு விளையாடுறாரு. விளையாட்டுத்துறை விளையாட்டு வீரர்களை ப்ரொமோட் செய்ய வேண்டும், அமைச்சரை அல்ல. இது பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட். விளையாட்டுத்துறை விளையாட்டு வீரர்களை தான் ப்ரொமோட் பண்ணணுமே தவிர அந்த துறையினுடைய அமைச்சரை ப்ரொமோட் பண்ணுவது விளையாட்டுத்துறையினுடைய வேலை அல்ல. இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து, மாணவர்களின் கல்வித்தொகையை செலுத்த வக்கில்லாத இந்த திமுக அரசு இருந்து என்ன பயன்? மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுத்ததால் நிதி இல்லை என்று திமுக அரசு சால்ஜாப்பு சொல்வதாக கல்வியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? இது மாநில அரசு விடுவிக்க வேண்டிய நிதி, அதை கொடுக்க துப்பில்லாமல் வழக்கம் போல் யார் மேலாவது பழியை போட்டு தப்பிக்க முயல்வது இன்னும் எத்தனை காலம்? நீங்க அப்படியே ஆ ஊன்னு எடுத்த உடனே ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு நிதி தருமா இருக்குது அப்படிலாம் நீங்க போக முடியாது. இதுக்கு மாநில அரசே நிதி ஒதுக்கணும், மாநில அரசே நிதி ஒதுக்கலாம், சரிங்களா? இதை விட கொடுமை என்னவென்றால் இந்த திட்டத்தில் மாணவர்கள் விண்ணப்பிக்க தேவையான நெட் சேவையையும் இந்த ஸ்டாலின் மாடல் அரசால் முடக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிகிறது. மாணவர்களை அப்ளை பண்ண விட்டாதானே ஃபீஸ் கொடுக்கணும் என்று யாராச்சும் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்தார்களா ஸ்டாலின் அவர்களே? அதாவது இந்த இருபத்தி ஐந்து சதவீதம் தனியார் பள்ளிகள்ல போயிட்டு அப்ளை பண்ணுவாங்கல்ல, அப்ளை பண்றதுக்கான அந்த நெட் சர்வீஸையே இவங்க கட் பண்ணி வச்சிருக்காங்களாம். நீங்க போய் அப்ளை பண்ணாதானே உங்களுக்கு நான் வந்து சலுகை கொடுக்கணும், இருபத்தஞ்சு சதவீதம் இடஒதுக்கீட்டுல படிக்கிறதுக்கு உங்களுக்கு நான் வந்து பணம் கட்டணும், நீ அப்ளை பண்ணவே விடலன்னா சூப்பர்ல செம்ம ஐடியா கொடுத்துருக்காங்க போல இருக்குது திராவிட மாடலுக்கு. உடனடியாக கட்டாய கல்வி உரிமை திட்டத்தை முழுமையாக முறையாக செயல்படுத்த வேண்டும் என்று ஏழை எளிய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் சார்பில் ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன். இதுதான் எதிர்கட்சி. ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அழகா பாயிண்ட் அவுட் பண்ணி பிரச்சனை என்ன, அதனுடைய உள் நாதம் என்ன, இந்த அறிக்கையில பாருங்களேன். இப்ப நான் ஒட்டுமொத்தமா படிச்சேன்ல இந்த அறிக்கை, நான் ஏன் இதுக்கு முன்னாடி இவருடைய அறிக்கையை நான் இப்போ லாஸ்ட் ரெண்டு அறிக்கையும் நான் படிச்சேன், இப்ப இந்த அறிக்கையை நான் ஏன் வீடியோவா போடுறேன்னா, அவ்வளவு நுணுக்கமாக எந்த இடத்துல திமுகவை அடிக்கணுமோ அந்த இடத்துல திமுகவை அடிச்சியும், எந்த இடத்துல அதிமுக தொண்டர்களை உற்சாகப்படுத்தணுமோ அந்த இடத்துல உற்சாகப்படுத்தியும், எந்த இடத்துல திமுகவினுடைய குறையை சுட்டி காட்டணுமோ அந்த இடத்துல திமுகவினுடைய குறையை சுட்டி காட்டியும், எந்த இடத்துல அதிமுகவினுடைய சாதனையை தூக்கி காட்டணுமோ அந்த இடத்துல அதிமுகவினுடைய சாதனை அழகாக விரிவாக எடுத்து காட்டியும் ஒரு மிக நுட்பமான அற்புதமான ஒரு அறிக்கையை, கண்டன அறிக்கையாகவும் இருக்குது, ஒரு அது வந்து ஒரு பாராட்டு அறிக்கையாகவும் இருக்கிறது, குற்றத்தை சுட்டி காட்டக்கூடிய அறிக்கையாகவும் இருக்கிறது, தன்னுடைய ஆட்சியினுடைய சாதனைகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாதனையை வெளிக்காட்டக்கூடிய அறிக்கையாகவும் மிக நேர்த்தியாக உருவாக்கப்பட்ட அறிக்கையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்ட அறிக்கை இருக்கிறது. உண்மையாகவே ஒரு மிகச்சிறந்த எதிர்க்கட்சி தலைவராக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். நாளை காலம் அவருக்கு மிகச்சிறந்த முதல்வராக செயல்படுவதற்கான வாய்ப்பை நிச்சயம் வழங்கும். அந்த வாய்ப்பை வழங்க வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய கடமை. இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு உடனடியாக தனியார் பள்ளிகளில் ஏழை எளிய மாணவர்களும் படித்து பயன்பெறும் வகையில் அந்த இருபத்தி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டிற்கான அந்த கட்டணத்தை அரசே செலுத்தணும். அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்றதுல பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அந்த பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கணும். உடனடியாக மாணவர் சேர்க்கையையும் நடத்தணும். அதே மாதிரி விளையாட்டுத் துறையிலையும் சரியான கவனம் செலுத்தி சர்வதேச அளவுல நம்முடைய பிள்ளைகள் பதக்கங்களை வாங்கி குவிக்கிற அளவிற்கு விளையாட்டுத்துறை அவர்களை ஊக்குவிக்கணும், விளையாட்டுத்துறை அமைச்சரை அல்ல. எனவே ஸ்டாலின் மாடல் அவர்களே, இனிமேலும் நீங்கள் எங்களை பொய்யை சொல்லி ஏமாற்ற முடியாது. எல்லாரும் முழிச்சுக்கிட்டோம். உங்களை வீட்டுக்கு அனுப்புறதுதான் ஒரே வேலை. நன்றி.